அப்போ நம்ம பேசுற வார்த்தை வந்து விதைக்கிறோம்னு இருக்குது. நான் முதலே சொன்னேன், நீங்க பேசுற வார்த்தை இறை வார்த்தைக்கு முரண்பாடா இருந்ததுன்னா அது சாத்தானுடைய ராஜ்யத்துல நம்ம விதைக்கிறோம்னு சொல்லி. பைபிள் அதுக்கு ப்ரூஃப் வேணும்னா 1 சாமுவேல் 3வது அதிகாரம் 19வது இறை வார்த்தை நானே படிச்சிடுறேன், நோட் பண்ணிக்கோங்க. 1 சாமுவேல் 3வது அதிகாரம் 19வது இறை வார்த்தை. அதுல சாமுவேல் வளர்ந்தான், ஆண்டவர் அவனோடு இருந்தார், சாமுவேலது வார்த்தை எதையும் அவர் தரையில் விழவிடவில்லை. வசனம் என்ன சொல்லுது? சாமுவேல் பேசின ஒரு வார்த்தையும் கடவுள் தரையில் விழவிடவில்லை. அப்ப நம்ம பேசுற வார்த்தை நேரம் எங்க போகுது? ஆண்டவர்கிட்ட போகுது, கடவுள்கிட்ட போகுது.
கடவுள்.
இப்ப சாமுவேல் பேசின ஒரு வார்த்தையும் பிதா தன்னுடைய கையிலிருந்து கீழே விழவிடவில்லை. ஏன்னா சாமுவேல் பேசினது கடவுளுடைய திட்டத்திற்கு உகந்ததாக இருந்தது. கடவுளுடைய இறை வார்த்தைக்கு முரண்பாடா அவருடைய வாயில ஒரு வார்த்தையும் வரல.